நாம் இன்றைக்கு ஜிஎஸ்டி என்எல் நிறுவனம் பற்றிய விவரங்களை எப்படி கண்டுபிடிப்பது என அறிந்து கொள்வோம். அதாவது உங்களிடம் ஜிஎஸ்டி எண் இருந்தால் அதனால் அந்த நிறுவனம் எது என்பது, அதன் முகவரி என்ன என்பது எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பார்க்கலாமா? அதற்காக முதலில் நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் செல்ல வேண்டும். ஜிஎஸ்டி டிபே செய்து இங்கே வருவீர்கள். இங்கே வந்த பின் நீங்கள் சர்ச் டைப் பசிக்க வேண்டும். ஜிஎஸ்டி என்டிஏ தேடவும். இதுக்கு பிறகு ஜிஎஸ்டி எண்ணை நகல் எடுத்து பேஸ்ட் செய்யவும். பேஸ்ட் செய்த பிறகு நீங்கள் கேப்சா குறியீட்டை உள்ளிடணும். கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பிறகு நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்து இந்த கம்பெனியின் பேர் பாபி போட்டோ ஆல்பத்தை மற்றும் இதன் முதன்மை முகவரியை காணலாம். இவர்கள் ஜிஎஸ்டி தகவலை செஞ்சிருக்கிறார்களா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்று பார்க்கலாம். நீங்கள் இங்கே வந்து ஷோஃபைல் டைப் அல்லது நிதியாண்டினை தேர்ந்தெடுத்து சுவாமி செய்வது உங்களுக்கு ஜிஎஸ்டி நிலையை காண முடியும். அவர்கள் ஜிஎஸ்டி ஆர் மூன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார்கள் மற்றும் ஜிஎஸ்டிஆர் ஒன் ஐ எப்போது தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தாக்கல் செய்யாதிருந்தால் இங்கே not file என வரும்.